Hi friends, Royal Fancy Erode லேருந்து நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா வந்து நிறைய கஸ்டமர் நான் வளையல் ஆர்டர் பண்ணணும் ஆன்லைனில், எனக்கு வளையலோட சைஸ் தெரியல, அது எப்படி கண்டுபிடிக்குன்னு சொல்லிட்டு நிறைய டவுட் கேட்குறாங்க. கமெண்ட்ஸ்லேயும் நிறைய டவுட் கேட்குறாங்க. அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 சைஸ் வளையல் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 2.2 சைஸு, அடுத்தது பார்த்தீங்கன்னா 2.4 சைஸு, அடுத்தது பார்த்தீங்கன்னா 2.6 சைஸு. அதோட வளையல வந்து நான் இங்கே தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது இந்த சைஸ்க்கு உண்டான வளையல நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன் இங்கே. இதை வந்து நம்ம வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் ரவுண்டு போட்டுட்டு நம்ம செக் பண்ண போகிறோம். அதை செக் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ஸ்கேல்லையும் செக் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டைலர் டேப்பு, நம்ம டைலர் டேப்லையும் செக் பண்ணலாம். நம்ம டைலர் டேப்பில் செக் பண்ணாலும் சரி, ஸ்கேலில் செக் பண்ணாலும் சரி, நம்ம வந்து இன்ச்சு சைடு தான் செக் பண்ணணும். இன்ச்சு இருக்கும், சென்டிமீட்டர் இருக்கும். டைலர் டேப் பார்த்தீங்கன்னா இன்ச்சு இருக்கும். ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா இன்ச்சு இருக்கும், சென்டிமீட்டர் இருக்கும். நமக்கு தேவை வந்து இன்ச்சு தான், சென்டிமீட்டர் கிடையாது. நம்ம இதில் இப்போ ஸ்கேலில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து 1 இன்ச்சுக்கும் 2 இன்ச்சுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கோடு வரும். அதுவே நீங்கள் டெய்லர் டேப்பில் அளந்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு 2 இன்ச்சுக்கு பக்கத்தில் நடுவில் பார்த்தீங்கன்னா 7 கோடு தான் வரும். நம்ம இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட், இது எப்படி அளந்தால் கரெக்டாக வரும்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மாதிரி ஒரு பேப்பர் எடுத்து நம்ம ரவுண்டு போட்டுடலாம். இதில் பாருங்கள், ஒரு 3 சைஸுக்கு வந்து நான் அளவு போட்டிருக்கேன் பாருங்கள். 2.2க்கு போட்டிருக்கேன், அப்புறம் 2.4க்கு போட்டிருக்கேன், அப்புறம் 2.6க்கு போட்டிருக்கேன். 3 சைஸுக்குமே வந்து மெஷர்மெண்ட்டுக்காக ரவுண்டு போட்டேன் பாருங்கள். நீங்கள் அளவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா வந்து இப்போ இது உங்கள் வளையல் அளவு வளையல் அப்படின்னாக்கா வந்து வளையலோட உள்பக்கம் தான் ரவுண்டு போடணும். உள்பக்கம் ரவுண்டு போடுங்க, சுற்றி வெளிப்பக்கம் ரவுண்டு போட்டிங்கன்னா அளவு மாறிடும். இப்போ இந்த 2.4 அப்படின்னா உள்பக்கம் போட்டிங்கன்னா தான் அந்த 2.4 கரெக்டாக காமிக்கும். இதே சுற்றி வெளியே ரவுண்டு போட்டுட்டிங்கன்னா 2.4ங்கிறது வந்து 2.6 ஆவா 2.8 ஆவா வளையல் சைஸை வந்து ஜாஸ்தி காமிச்சிடும். அதனால் வந்து எப்போதுமே வளையலோட உள்பக்கம் அந்த மாதிரி உள்பக்கம் ரவுண்டு போடுங்க. உள்பக்கம் போட்டு நம்ம இதை வந்து இப்போ அளந்து பார்த்துடலாம். 2.2க்கு வந்து என்ன அளவு காட்டுதுன்னு பார்ப்போம் நம்ம டேப்பில். இது பாருங்கள், இது வந்து டேப்பில் வந்து இன்ச் பக்கம் வச்சு பாருங்கள். இது பாருங்கள், 2.2க்கு வந்து ஒரு கோடு வரணும். இது வந்து 2 இன்ச்சு ஒரு கோடு வந்ததுன்னா இது வந்து 2.2ன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், ஒரு கோடு தான் வருது. கரெக்டாக சென்டரை வச்சுக்கோங்க, ஏற்றி வச்சிடாதீங்க. 2.2க்கு வந்து ஒரு கோடு வரணும் அந்த மாதிரி. அடுத்து 2.4க்கு பாருங்கள், 2.4க்கு வந்து 2 கோடு வரணும் இந்த மாதிரி பாருங்கள். ரெண்டு கோடு வருது பாருங்கள். 2 கோடு வந்துன்னா 2.4 அர்த்தம். மேலே பாருங்கள் 2.4 அளவு. அடுத்து இது பாருங்கள், 2.6க்கு வந்து 3 கோடு வரணும் பாருங்கள். 2.4க்கு வந்து 3 கோடு, சாரி 2.6க்கு வந்து 3 கோடு வரணும். இந்த மாதிரி 2.2, 2.4, 2.6, 3 கோடு வந்தால் 2.6. இதே 4 கோடு வந்ததுன்னா 2.8, 5 கோடு வந்ததுன்னா 2.10, 6 கோடு வந்ததுன்னா 2.12. இப்போ நம்ம எடுத்த அளவு வந்து டெய்லர் டேப்போட மெஷர்மெண்ட்டு. இப்போ நம்ம ஸ்கேலுக்கு அளவு எடுக்கலாம். ஸ்கேலில் வந்து என்ன அளவு காட்டுதுன்னு பார்ப்போம். இப்போ ஸ்கேல்லையும் அதே மாதிரி நம்ம இன்ச்சு வச்சுக்கலாம். இன்ச்சு வந்து சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2.2க்கு பாருங்கள். 2.2க்கு வந்து 2 கோடு தான் வரணும். இதில் அளவு வந்து கூட காமிக்கக்கூடாது. இது பாருங்கள், 2.2க்கு பாருங்கள், 2 கோடு மட்டும்தான் வரணும். இதில் கரெக்டாக சென்டரில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், 2.2க்கு பாருங்கள், 2 பக்கத்தில் 2 கோடு வந்துன்னா இது 2.2. அப்புறம் 2.4க்கு பாருங்கள், 2.4க்கு அதே மாதிரி சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2க்கு பக்கத்தில் 4 கோடு வரணும் பாருங்கள். 2க்கு பக்கத்தில் பாருங்கள், 1 2 3 4 பாருங்கள். 4 கோடு வந்ததுன்னா 2.4 இது. அடுத்து பாருங்கள் 2.6க்கு 2.6க்கு வந்து 6 கோடு வரணும் பாருங்கள். ரெண்டுக்கு பக்கத்தில் 1 2 3 4 5 6 கோடு வரணும். ரெண்டுக்கு பக்கத்தில் பாருங்கள், கரெக்டாக பாருங்கள், 6 கோடு வரணும். 1 2 3 4 5 கரெக்டாக 6 கோடு இருக்குது. ரெண்டுக்கு பக்கத்தில் 6 கோடு இருந்ததுன்னா 2.6. நம்ம வந்து நீங்கள் ஸ்கேலில் அளக்கும் போது இந்த கணக்கு, டெய்லர் டேப்பில் அளக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோடு வந்து ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டில் வந்துடும். இந்த ஸ்கேலில் அளந்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து ஒரு கோடு கணக்கு தான். இப்போ டேப்பில் அளந்தீங்கன்னா ரெண்டு பக்கத்தில் ஒரு கோடு வந்து 2.2ன்னு அர்த்தம். இதில் வந்துச்சுன்னா 2 கோடு வந்தால் தான் 2.2ன்னு அர்த்தம். நீங்கள் அளக்கும் போது வந்து கவனமாக அளங்க. ஸ்கேலில் அளக்குறீங்களா டெய்லர் டேப்பில் அளக்குறீங்களான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல கணக்கு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.